ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறதுங்க. எப்பொழுதுமே வந்து வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரி செய்வோங்க. இதை பொடி மாசெல்லாம் செய்வோம். இந்த தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வாழைக்காயை சூப்பராக இருக்குங்க. எப்படின்னு சொல்லி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரவா நம்ம உப்புமா கிளறோம் இல்லையா, வெள்ளை ரவா சுஜி, அதை எடுத்து கொஞ்சம் பிளேட்டில் வச்சுருக்கேங்க. ஒரு வாழைக்காய் தான் வறுக்க போகிறேன். அந்த ஒரு வாழைக்காயை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு. இது வந்து நம்ம செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இதை வச்சு தான் இந்த வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளார சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த இது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு, இந்த அரிசி மாவு எல்லாத்தையுமே போட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துருங்க. நல்லா வாழைக்காயை வந்து தோல் சீவி இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்குங்க. வச்சுட்டு இதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் நம்ம பஜ்ஜி மாவு கொஞ்சம் இதாக இலக்கமாகவே பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் அதில் போட்டு நம்ம துவைச்சி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், பரட்டி எடுக்க. சரிங்களா? இதில் வந்துட்டு நான் எண்ணெய் ஊற்றுறதை காமிக்க விட்டுட்டேங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, அப்போ தான் நல்லா ஒட்டி வரும். அதுக்காக பாருங்கள், இந்த அளவு இது பண்ணிவிட்டு இந்த நறுக்கின வாழைக்காய் எடுத்து இதில் போட்டு பெரட்டி எடுங்க. பெரட்டி எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நம்ம ஒரு வாழைக்காய்ங்காட்டிக்கு எனக்கு இந்த அளவு போதும். நீங்கள் வந்து எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து அந்த இதில் பெரட்டி இந்த ரவாவில் போட்டு பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டுற வேண்டியதாங்க. நான் டீப் ஃப்ரை பண்ணலைங்க, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணா கூட டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இந்த மாரி எடுத்து அதே இந்த ரவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி எடுத்துருங்க. ரவா நல்லா கோட் ஆகிற மாரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் கோட் ஆனதும் அப்படியே வந்து வானலில் ஒரு 4 ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அந்த 4 ஸ்பூன் எண்ணெயிலே அப்படியே போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க, கருகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே சீக்கிரமாக ஆகிடும், ரொம்ப சீக்கிரம் ஆகிடுங்க. இந்த பக்கம் 2 நிமிஷம், அந்த பக்கம் 2 நிமிஷம்னு பரட்டி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடிங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வாழைக்காய் வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாழைக்காயிலே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க, அவாய்ட் பண்ணாதீங்க. பொட்டாசியம் இருக்குது, மேக்னீஸ் இருக்குது, விட்டமின் சி இருக்குது. பொட்டாசியம் பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க, ப்ளட் ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணும். அதே சமயம் டயட்ரி ஃபைபர், கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து மேம்படுத்துங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லது. ப்ளட் சுகர் உள்ளவங்க கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. விட்டமின் சி இருக்கிறங்காட்டிக்கு இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுங்க. இதுமாரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பாருங்கள், இதே போல் நம்ம எல்லா வாழைக்காயும் வறுத்ததையும் இப்படி வறுத்து எடுத்துருங்க.
சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு, சாம்பார் சாதம், எல்லா சாதத்துக்குமே இது வந்து நல்லா ஆப்டாக இருக்குங்க சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிறதுக்கு. இல்லை நீங்கள் ஈவினிங் டீ டைம் கூட ஒரு ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. டேஸ்ட்டையும் பக்காவாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.